கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியில் லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ராம்நகர் சார்பில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான தலைமை பண்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் உதயகுமார் வரவேற்றார். லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ராம்நகர் செயலாளர் சோபனா ராஜ்குமார் தலைமை தாங்கினார். முன்னதாக லயன்ஸ் கிளப் மாவட்ட ஆலோசகர் கே.எஸ். பாலசுப்ரமணியம் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு தலைமை பண்புகளின் சுருக்கத்தை வழங்கி கூறினார். மேலும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும், படிப்பில் கவனம் செலுத்தவும், மாணவர்களின் எதிர்காலம் குறித்தும் கூட்டத்தின் நோக்கம் குறித்தும் எடுத்துரைத்தார். நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக லயன்ஸ் கிளப் ஆஃப் குறிஞ்சி முன்னாள் மாவட்ட செயலாளர் ராமசுப்பிரமணியம் கலந்து கொண்டு மாணவர்களிடையே தலைமை பண்பு உரையாற்றினார். அப்போது அவர் வாழ்வில் வெற்றி பெறும் தலைவரின் குணங்கள் குறித்து மாணவர்களை ஊக்குவித்து பேசினார். மாஸ்டர் பிளாஸ்டர் சச்சின் டெண்டுல்கர் தொடக்க தோல்விகளையும் அவமானங்களையும் சந்தித்து பின்னர் எப்படி விளையாட்டில் சிறந்து விளங்கினார் என்பதை எடுத்துரைத்தார். மேலும் மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய கடினமாக வாழ்வில் போராடி எதிர்கால செயல் திட்டத்திற்காக தம்மை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் மாணவர்களின் எதிர்காலத்திற்கான பொறுப்புகள் மற்றும் கட்டமைப்புகளை விளக்கி கூறினார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் அவர்களது கருத்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் முதலாம் ஆண்டு மாணவர்கள் சுமார் 60க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியாக ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியின் நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் கோகிலா நன்றி உரை வழங்கினார்.
சச்சின் வந்து விளையாட போறாரு. அவர் என்ன இந்த இவ்வளோ சின்ன பையன் வரான்னு சொல்லி வாசிம் அக்ரம், வாக்கர் யூனிஸ்ல வந்து பயங்கர ஸ்பேஸ் பவுலர்ஸ் அவங்கெல்லாம். விளையாடக்கூடிய வாக்கர் யூனிஸ், வாசிம் அக்ரம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க. அவங்க பவுன்ஸ் போடுறாங்க. அவங்க வந்து பவுன்சர் போடுவாங்க. இந்த பவுன்சர் போடும்போது மேல எல்லாம் அடி விழும். அந்த மாதிரி அடி விழும்போது சச்சின் ஆப்போசிட்ல வந்து சித்து நிற்கிறாரு. அவர் மேல சித்து தெரியுமா, நவஜோத் சிங் சித்து, அவரும் நல்லா வெரி குட், என்ன சொல்றது, மாஸ்டர் பிளாஸ்டர் சொல்லுவாங்க, சிக்ஸ் அடிச்சுட்டே இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நின்று விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பால் வந்து சச்சின் மேல விழுந்து.